ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
யோகம் அப்படிங்கிறது வந்து இணைவு அப்படின்னு அர்த்தம், இல்லைன்னா சேர்க்கை அப்படின்னு அர்த்தம். சமஸ்கிருதத்துக்கு போயிட்டோம்னா, ஏன்னா ஜோசியத்திலோட எல்லா வார்த்தைகளுமே சமஸ்கிருதம் தான். ராஜா சிவங்கிறது சூரியன், சிவராஜ யோகம்னா குருவும் சூரியனும் சேர்ந்த சிவராஜ யோகம். அப்புறம் அவரையும் சொல்லுவாங்க ஹார்ட் அட்டாக் வந்து சாவரவங்களுக்கு ஃபுல்லா குரு சூரியன் சேர்ந்துருக்கும்.
என்ன சார் சொல்றீங்க?
ஒரு ஜாதகத்துல குரு செவ்வாய் இருந்தால் எப்ப பார்த்தாலும் வழக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த யோகத்தை இறங்குனீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு இருநூறு யோகம் வரைக்கும் எழுதியிருப்பாங்க.
ம். ஆ.
குலநாசம், குலமே நாசமா போறதுக்கு அது பேரும் யோகம்.
ம்.
இதே செவ்வாய் சேர்ந்துச்சுன்னா பெரிய பஜாரியா இருக்கும்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பொண்டாட்டி சரி. ஆனா குரு சூரியன் சேரும் பொழுது குரு என்பது பெரிய உறுப்புகள்ல வரக்கூடிய நோய்களை குறிப்பிடுவது. சூரியனும் புதனும் சனியும் சேர்ந்திருந்தா இந்த நாட்பட்ட நோய்கள், காச நோய், கேன்சர், இது மாதிரி நோய்கள்லாம் வருது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு ஜோதிட ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு rajanadi ka parthiban சார் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் சார். சார், இப்போ வந்து யோகம் அப்படின்ற வார்த்தையை நம்ம கேட்டாலே வந்துட்டு அது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வார்த்தையாக தான் சார் படுது. ஆனா இந்த ஜோதிட ரீதியாக யோகம் அப்படின்றத சில பேர் வந்து பாசிட்டிவா சொல்றாங்க, சில பேர் நெகட்டிவாவும் சொல்றாங்க.
சரி சரி, இப்போ இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி போயிடலாம்.
யோகம் அப்படின்றது என்ன சார் எங்களுடைய நேயர்களுக்காக?
இப்போ யோகா பண்ணுறோம் இல்லைங்களா, காலைல எழுந்துச்சு யோகா பண்ணால் காசு வருமா?
ஆமா சார்.
அப்போ அப்போ அந்த யோகத்தில் காசு வராதுன்னு நீங்கள் முடிவெடுத்தீங்க அப்படின்னா என்னன்னா, யோகம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அது சமஸ்கிருத வார்த்தை, பியூரா சமஸ்கிருத வார்த்தை.
ஆ. ம். ம்.
யோகம் அப்படிங்கிறது வந்து இணைவு அப்படின்னு அர்த்தம், இல்லைன்னா சேர்க்கை அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம தியானம் பண்ணுறது, பிராணாயாமம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இறைவனுடன் நம்ம போய் சேர்க்கறதுக்காக.
ம். ம்.
அதனால் அது பேர் யோகம், அட்டாங்க யோகம்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நம்ம ஜோதிடத்துலையும் யோகம் அப்படின்றது. ஏன்னா யோ ஜோதிடம் வந்து மொத்தம் மூணு கான்செப்டை தான் பேசிக்காக வச்சுக்கிட்டு இருக்கு.
ஆ.
நான் எல்லாருமே வந்து வேற வேற எதை போட்டு குழப்பாம ரொம்ப அடிப்படை கான்செப்டாக சொல்கிறேன். ஒரு கிரகம் எங்கே அமர்ந்திருக்கு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கான்செப்ட், ஓகேங்களா? அந்த அமர்ந்த க கிரகத்துக்கு வந்து அது எந்த திக்கில் அமர்ந்திருக்கு, அல்லது என்ன பலத்தில் அமர்ந்திருக்கு, அல்லது யாரால் பார்க்கப்படுகிறது, என்ன ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு, என்ன பாவ ஆதிபத்தியம் பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட மெத்தட், நிறைய மெத்தட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் பேசிக் கான்செப்ட் அந்த கிரகம் எந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத வச்சு பார்க்கறது வந்து ஒரு பலம். இது வந்து தனி பலம். இதில் வந்து இதில் வந்து நிறைய பலங்கள் இருக்குங்க. ஒரு கிரகம் இங்கே உட்காந்தா இது அப்படின்றதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க, ஓகேங்களா? அது தனி. செகண்ட் விஷயம் வந்து ஒரு கிரகம் எந்த கிரகத்தோட இணைந்திருக்கு, இது வந்து செகண்ட். இது வந்து எல்லாருமே வந்து வேற வேற பேர்களை சொல்லி வேற வேற பார்வைகளை சொல்லி என்னென்னமோ பேசுறாங்க.
ம்.
மூன்றாவது வந்து இவருக்கு எப்ப என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தாஜிகம்னு சொல்றாங்க. இது வந்து தசாபுத்தியோ கோச்சாரத்தையோ எடுத்து பேசுகிறாங்க. ஓகேங்களா?
ம்.
அப்போ இந்த மூணு மெத் மூணு விஷயம் தான் ஜோசியத்தினுடைய அடிப்படை. இந்த மூணு விஷயத்தை தொடாமல் யாருனாலையும் பலன் சொல்ல முடியாது. இந்த மூணு விஷயத்தை வேற வேற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் என்ன செய்யலாம், ஹேண்டில் பண்ணலாம். ஆனால் இதை மூணு விஷயத்தையும் வேற மாதிரி மாதிரி ஹேண்டில் பண்ணாலும் கூட பொதுவாக பேசிக்கான ஒரு கட்டமைப்பு ஜோசியத்துக்கு இருக்குது. யாரும் அந்த கட்டமைப்பை விட்டு வெளியே, இப்போ நீங்கள் என்ன கவிதை எழுதினாலும், என்ன போயட்ரி எழுதினாலும், இவ்வளோ பெரிய புத்தகமே எழுதினாலும் அந்த ஏபிசிடியினுடைய அந்த அந்த எழுத்துக்களுக்குள்ள தான் எழுதி ஆகணும்.
போக முடியாது. எழுதியாகணும்.
நீங்கள் வேற லாங்குவேஜ்லாம் போட்டு வேற லெட்டர்லாம் போட்டு இங்கிலீஷில் போயட்ரி எழுதினா படிக்க மாட்டான் இல்லைங்களா? நம்ம என்னோட அந்த அந்த உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் நம்ம முதல்ல போட்டு எழுத எழுத முடியும் தவிர இங்கிலீஷ் லெட்டர்லாம் போட்டு தமிழ் புத்தகம் எழுத முடியாது. அது மாதிரி இந்த எழுத்துக்கள் போல ரொம்ப ஆழமான ஒரு பொது புரிதலை வச்சுக்கிட்டு இருக்கிறது இந்த ஜோசியத்துறை. அப்போ ஜோசியத்துறை இந்த இந்த மூன்று கட்டுமானங்களுக்குள்ள தான் டிராவல். இந்த மூன்று கட்டுமானங்கள்ல ஃபர்ஸ்ட் விஷயத்தை விட்டுருவோம். ரெண்டாவது விஷயம்னா அந்த சேர்க்கைன்னு சொல்றோம். சேர்க்கை என்பது யோகம்ன்ற வார்த்தையால் தமிழ்ல சேர்க்கை.
ம். ம்.
சமஸ்கிருதத்துக்கு போயிட்டோம்னா, ஏன்னா ஜோசியத்தினுடைய எல்லா வார்த்தைகளுமே சமஸ்கிருதம் தான். அப்போ சமஸ்கிருதத்துக்கு போயிட்டோம்னா யோகம்னு சொல்றாங்க. அப்போ யோகம் அப்படின்னா இப்போ நீங்களும் நானும் இந்த பக்கம் உட்காந்துருக்குறோம், இன்னும் கொஞ்சம் இப்படி உட்காந்தா நல்லா இருக்கும், இப்படி உட்காந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது ஒன்று.
ம்.
இப்படிலாம் போட்டுறப்ப எந்தெந்த இடத்துல உட்காந்துருந்தா அப்போ இது என்னன்னா, இப்போ இவ்வளோ தூரத்தில் ஒருத்தர் இருக்காரு, இவ்வளோ தூரத்தில் ஒருத்தர் இருக்காருன்னு சொல்றது வந்து தூரத்தை சொல்லலாம்.
ம். ம்.
ஆங்கில சொல்றது கோணத்தை தான் சொல்ல முடியும். அப்போ ஏன்னா நம்ம வந்து பூமியை சுற்றி இருக்கக்கூடிய கிரகங்கள், வட்டமாக இருக்கக்கூடிய கிரகங்களை பார்க்குறப்ப ஒவ்வொன்றும் ஒரு கோணத்தில் இருக்குது. அப்போ இந்த கோணத்துல இருந்து இந்த கோணத்தில் குறிப்பிட்ட கோணத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ரெண்டு ஜாயிண்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, அந்த கோணங்கள்ல நிறைய மெத்தட்ஸ் வந்து இது வந்து நம்ம நம்ம ஊர்ல மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் நம்ம ஊர்ல மட்டும் தான் ஜோசியம் இருக்குன்னு. இந்த ஜோசியம் துவங்குவதே நம்ம ஊர்ல இல்லை, நம்ம இந்தியாவுக்கும் ஜோசியத்துக்கும் தொடர்பே இல்லை. இது வந்து பெசமதோமியா நாகரிகத்தில் ஆரம்பிச்சது.
ம்.
எங்கேயோ ஆரம்பிச்சு கிரேக்கம் போய் எகிப்து வந்து எங்கெங்கேயோ சுற்றி கடைசியில் இந்தியாவுக்கும் வந்து இந்தியாவில் அதை வளமைப்படுத்துறாங்க. வேற நாட்டு ஜோசியத்துக்கும் நம்மளுக்கு என்ன வித்தியாசம்னா, வேற நாட்டு ஜோசியர்கள் பருவ மண்டலங்கள் மட்டும், அதாவது சூரிய ராசிகளை மட்டும் பயன்படுத்துறாங்க. நம்ம இந்தியன் astrology வந்து சைட்ரியல் ஜோடியாக்குன்னு சொல்லக்கூடிய நட்சத்திர ராசி மண்டலத்தை பயன்படுத்துது.
ம்.
ஏன் நட்சத்திரத்தை ராசி மண்டலத்தை பயன்படுத்தினா இன்னும் நிறைய பேசலாம் டெக்னிக்கலா. ஆனா இந்த வேர்ல்டு வைட் இருக்கக்கூடிய எல்லா மெத்தட்லையும் இந்த கன்ஜெக்ட் பாயிண்ட்ன்றது சேம். அப்போ ட்ரைன்னு சொல்றாங்க. ட்ரைன் அப்படின்னு சொன்னா திரிகோணம்னு சொல்லி நம்ம ஜோசியத்துல சொல்றோம் இல்லைங்களா, ஒன்று ஐந்து ஒன்பது. அப்போ ஒரு புள்ளியிலிருந்து குறிப்பிட்ட ஒன்று அஞ்சு ஒன்பது மூன்று புள்ளிகளும் இணையானவை.
ம்.
அப்போ முந்நூற்றி அறுபது டிகிரினா நூற்றி இருபது நூற்றி இருபது புள்ளிகள் இணையானவை. அப்போ ஒரு கிரகம் நின்ற இடத்துல இருந்து நூற்றி இருபது டிகிரியில் இன்னொரு கிரகம் நின்றுச்சுன்னா இது ரெண்டும் ஜாயிண்டா இருக்குன்னு அர்த்தம். ஜீரோ டிகிரி டு ஃபிஃப்டீன் ரெண்டுக்கும் பதினஞ்சு பதினஞ்சு, அதுலேருந்து நூற்றி இருபது புள்ளி, அதுலேருந்து பதினஞ்சு பதினஞ்சு, இரநூத்தி நாற்பது, அதுலேருந்து பதினஞ்சு பதினஞ்சு, இந்த மாதிரி டிகிரி காம்பினேஷன்ல ஒரு கிரகம் தான் ட்ரைன் கன்ஜெக்ஷன் சொல்றாங்க. ஏழோ ஏழுல ஒரு சமசப்தமம்னு சொல்லி ஜோசியத்துல சொல்றாங்க. ஏழுல இருந்தா சமசப்தமம், சமஸ்கிருதத்துல வந்து சப்தமம்னு சொல்றாங்க.
ம்.
நம்மள வந்து ஏழாம் வீடுன்னு சொல்றோம். இங்கிலீஷ்ல வந்து ஆப்போசிஷன் சொல்றாங்க. ஓகேங்களா? ஒரே வீட்டுல இருந்தா சேர்க்கைன்னு சொல்றோம், அது வந்து யோகம்னு சொல்றாங்க சமஸ்கிருதத்துல.
ம்.
இங்கிலீஷ்ல வந்து கன்ஜெக்ஷன் சொல்றாங்க. அடுத்து மூணுல இருந்தா செமி செக்ஸ்டைல், மூணுக்கும் பாதியில இருந்தா செமி செக்ஸ்டைல். நாலு ஏழு பத்து கேந்திரம்னு சொல்றாங்க, அது வந்து ஸ்கொயர்னு சொல்றாங்க. அப்ப எல்லா லாங்குவேஜ்லையும் எல்லா மொழிகள்லையும் ஜோசியம் ஒன்று தான். அப்போ ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம், ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணம், மூணு பதினொன்று உபஜயஸ்தானம் ஜெயஸ்தானம், இது மாதிரி ஸ்தானங்கள்ல ஒரு கிரகம் சேர்ந்துருச்சுன்னா அது வந்து யோகம்னு சொல்றாங்க. அப்ப குருவும் சந்திரனும் சேர்ந்தால் குருச்சந்திர யோகம் சொல்றாங்க.
ம். ஆமா.
ஆனா குருவுக்கு கேந்திரங்கள்ல சந்திரன் இருந்தா கஜகேசரி யோகம்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப ரெண்டும் ஒண்ணுதான். அவங்க அதுக்கு பேர் வைக்கிறாங்க குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்றாங்க. மங்களம்னா செவ்வா, குருனா குரு. குருன்றதே வந்து த சமஸ்கிருத பேர் வியாழன் தான் அவர் பேர். அவங்கள வியாழனா குருன்னு கூப்பிடுறோம். அசுர குரு வியாழன், ஆஹ் தேவகுரு வந்து தேவகுரு வியாழன், அசுர குரு வந்து சுக்கிரன் சொல்றாங்க. அப்ப நம்ம குருனே கூப்பிடுறோம் அவரை. வியாழனும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் குரு மங்கள யோகம்.
ம்.
அப்ப குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம், சண்டால யோகம், குரு சண்டால யோகம்னு சொல்லிட்டு
இப்போ வந்து பொதுவா வந்து சேர்க்கையை தான் யோகம்னு சொல்றாங்களே.
ஆஹ் யாகம். அப்ப ரெண்டு கிரகம் சேர்ந்துருக்குன்னா அது இங்க மட்டும் சேரணும்னு அவசியம் இல்லை.
ஆ.
நான் சொன்ன பாயிண்ட்டுகள்ல சேரலாம்.
ம்.
ஒரு கிரகம் உள்ள ராசியிலேருந்து மூன்றாவது ராசியில சேரலாம், நாலாவது ராசியில சேரலாம், அஞ்சாவது ராசியில சேரலாம், ஏழாவது ராசியில சேரலாம், ஒன்பதாவது ராசியில சேரலாம், பத்தாவது ராசி பதினோராவது ராசியில சேர்ந்தா அந்தந்த பா பாவங்கள்.
ம்.
அதுக்கப்புறமா பா பனோபரம் அபோக்லிபம்னு சொல்லி ஒரு பா பாயிண்ட் இருக்கு, அதுலயும் சேரலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி சேர்க்கைகளை இவங்க பலம்னு சொல்றாங்க. அது வந்து யோகம்னு சொல்றாங்க. இது எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, இப்ப இப்ப ஒரு சீக்வன்ஸ் இருக்குங்க.
ம்.
இப்ப பெரிய இண்டஸ்ட்ரீஸ்ல போய் கன்வேயர்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தனும் பதினஞ்சு பார்ட்ஸ் மாட்டுவான் பையன். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல ஒரு பதினஞ்சு பார்ட்ஸ் மாட்டுவான். இது வந்து சீக்வன்ஸா மாட்ட முடியாது, யாருனாலையும் மறந்துடுவோம். எதுக்கு எடுத்து எது எதுக்கு எடுத்து அதுன்றப்ப அவன் என்ன செய்வானா, சீக்வன்ஸ் சீட்டுன்னே படிப்பான். ஜாப் சீக்வன்ஸ் சீட்டுன்னு அவனுக்கு ப்ராப்பரா கொடுத்துருப்பாங்க.
ம்.
இதுக்கு அடுத்து இதை எடுக்கணும், இதுக்கு அடுத்து இதை எடுக்கணும் அப்படிங்கிறப்ப மிஸ் ஆகாது.
ம்.
இப்போ நீங்க நீங்க ஒரு விஷயத்தை பாடுறீங்க அப்படிங்கிறப்ப இந்த சம ஒரு ஒரு கர்நாடிக் பாட்டு பாடுறீங்கன்னா இதுக்கு அடுத்து இது பண்ணணும், இதுக்கு அடுத்து இது பண்ணணும்னு சொல்லி அந்த விரலை தொட்டு தட்டி அது சீக்வன்ஸ் சொல்லித்தராங்க இல்லைங்களா? அந்த சீக்வன்ஸ் எதுக்குன்னா மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக.
ம்.
அப்போ ஜோசியத்திலையும் என்ன செய்யறாங்கன்னு ஒரு சீக்வன்ஸ் வராங்க. இதை படிச்சுட்டு அடுத்து யோக பல படலம் படிக்கணும். யோக பல படலத்துல இந்தந்த யோகங்களுக்கு இந்த பேர். ஏன்னா இப்ப ஒரு ஒரு இந்த கிரகங்கள் சேர்ந்துருக்குன்றதை விவரிச்சு விவரிச்சு புக்கு ஃபுல்லா எழுத முடியாதுங்க. தலைப்பே புக்கு ஃபுல்லா இருந்தா என்ன ஆகுறது? அப்ப என்ன செய்யறாங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் சின்ன சின்ன பேர்கள் கொடுத்துட்றாங்க.
ம்.
அப்ப இந்த கிரகங்கள் ரெண்டு சேர்ந்துருக்குது அப்படின்னா அந்த கிரகங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து போட்டு ஒரு பேர், சரிங்களா?
ஆ.
சிவராஜ யோகம்னு சொல்றாங்க. குருங்கிறது ராஜா, சிவங்கிறது சூரியன். சிவராஜ யோகம்னா குருவும் சூரியனும் சேர்ந்த சிவராஜ யோகம்.
ம்.
அப்ப குரு சூரியன் சேர்ந்த சிவராஜ யோகம் சூப்பரா வருவீங்கன்னு சொல்லுவாங்க. ஹார்ட் அட்டாக் வந்து சாகிறவங்களுக்கு ஃபுல்லா குரு சூரியன் சேர்ந்துருக்கும்.
என்ன சார் சொல்றீங்க?
ஒரு ஜாதத்துல இருக்க ஒரு ஒரு குடும்பத்துல யார் ஜாதத்துல வேணாலும் பாருங்க, குரு சூரியன் சேர்ந்துருந்தா அவங்க குடும்பத்துல யாருக்காச்சும் ஹார்ட் அட்டாக் வந்துகிட்டே இருக்கும். அவங்க குடும்பத்துல யாராச்சும் சமீபத்துல இருந்தாங்கன்னா ஹார்ட் அட்டாக் ஆமான்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்ப சிவராஜ யோகம் இங்க என்ன பண்ணிடுச்சுன்னா மொத்தத்துக்கு சோழி முடிச்சிருச்சு இல்லைங்களா? குருச்சந்திர யோகம் இருந்துச்சுன்னா, குருவும் சந்திரனும் சேர்ந்துச்சுன்னா பாலியல் வற்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க இல்லைங்களா? பெரியவங்க வந்து சின்ன வயசு வரைக்கும் அவங்களுக்கு தான் குரு சந்திரன் இருக்கும்.
ம்.
குரு செவ்வாய் இருந்தால் எப்ப பார்த்தாலும் வழக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த யோகங்கள் பாசிட்டிவ் மட்டும் பண்ணும் அப்படிங்கிறதும், நான் இது வந்து யோக தரங்கிணின்னு ஒரு புக் இருக்குங்க. அந்த யோக தரங்கிணின்னா மேக்ஸிமம் ஒரு இரநூறு யோகம் வரைக்கும் எழுதியிருப்பாங்க.
ம். சரி, நான் எங்களுக்கு தெரிஞ்சது ஒரு இருபத்தி ஏழு யோகம் நினைச்சேன்.
இல்ல இரநூறு இரநூறு யோகம் வரைக்கும் யோக தரங்கணியில பேரு போட்டு அந்த என்ன கிரகங்கள் எங்க இருந்தா அதுக்கு என்ன பலன் வரும்ன்ற லாஜிக் இல்லாம மனப்பாடம், மொட்டை மனப்பாடம் பண்ற மாதிரி எழுதியிருப்பாங்க.
இருநூறு யோகம். ம். ம்.
அது வந்து குலநாச யோகம் இருக்கும், கூட்டு மரண யோகம் இருக்கும்.
ம்.
அப்ப கூட்டா சேர்ந்து சாரதுக்கு மரணத்துக்கு யோகமான பேரு.
ஐயோ.
ஓகேங்களா? குலநாசம், குலமே நாசமா போறதுக்கு அது பேரும் யோகம். அப்ப என்னென்ன கிரகங்கள் சேர்ந்திருந்தா அது நடக்கும்.
ம். ம்.
இதுக்கப்புறம் பஞ்சமகா புருஷ யோகம், ருசுக யோகம், மாளவிகா யோகம், இந்த இதெல்லாம் வந்து தனித்தனியா ஒவ்வொரு ராஜ கிரகங்களை வச்சு நம்ம பேசுறது இது மாதிரி இருக்கு.
ம்.
அதே மாதிரி இதுல நிறைய யோகங்கள்ல மொத்தம் நானூத்தி எண்பது யோகம் வரைக்கும் சந்திராதி யோகம்னு சொல்றாங்க.
பா.
சந்திரன் எங்கெங்க இருந்தா யார் யாரை பார்த்தா அதுக்கு என்னென்ன நேம்னு சொல்லி ஒரு பெரிய கட் அட்டவணை போட்டு சந்திரன் லக்னத்துல இருந்தால், ஏழுல இருந்தா, எட்டுல இருந்தா, அந்த ராசியில இருந்தான்னு சொல்லி அது யார் யாரை பார்த்தா என்னென்ன பேருன்னு சொல்லி எல்லா சமஸ்கிருத பேர்களா வரும்.
ம். ம்.
மனப்பாடம்லாம் பண்ண முடியாது. மொத்தம் இது மாதிரி சூரியனுக்கு ஒரு நானூறு யோகம், சந்திரனுக்கு ஒரு நானூத்தி ஐம்பது யோகம், இந்த ராஜகிரகங்களுக்கு சில யோகங்கள், இது மாதிரி காம்பினேஷன் பண்ணி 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 நிறைய யோகங்கள் எடுத்து மொத்தம் நாலாயிரத்தி எட்நூறு யோகங்கள் ஜோசியத்துல இருக்கு.
ம்.
இந்த நாலாயிரத்தி எட்நூறு யோகத்திலையும் ஒரு பிச்சைக்காரன் ஜாதகத்தை எடுத்து பார்த்தா கூட அதுல ஒரு பதினஞ்சு யோகம் மினிமம் இருக்கும்.
ஆ.
ஏன்னா அது யோகம் இல்லை, அது கன் கன்ஜெக்ட் பலன் சொல்வதற்கான ஒரு ரூட்டு.
ம்.
அப்போ ஒரு ஜாதகரை பார்க்குறோம், அந்த ஜாதகருக்கு இந்தந்த கிரகங்கள் இங்கங்க உட்காந்துருக்கு இந்த பலன், இந்தந்த கிரகங்கள் இந்த இந்த இடத்துல இணைஞ்சிருக்கு இந்த பலன்.
ம்.
அப்போ ஒரு கிரகம் இணைஞ்சா ஒரு பலன், ஓகேங்களா? அப்போ புதனும் சுக்கிரன் இணைஞ்சா காதல். அப்போ இவர் காதலிப்பாரா காதலிக்க மாட்டாரான்னு பாக்குறதுக்கு அந்த புதன் சுக்கிரன் இணையணும்.
ம்.
அதே வந்து சுக்கிரனுடன் செவ்வாய் இணைஞ்சிருந்தா அது வேற பலன். அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் இணையிறப்ப பலன் நல்லதா கெட்டதா, நல்லதா கெட்டதா, இப்போ நல்ல பலன் ரெண்டு, கெட்ட பலன் ரெண்டுன்னு சொல்றப்ப உங்களோட உங்களுடைய வேலை எப்படி இருக்குது, உங்களுடைய தொழில் எப்படி இருக்குது, உங்களை சுத்தி இருக்கு. அப்ப என்னன்னா கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை விவரிக்கிறது. கிரகங்கள் சேர்க்கை வந்து ஒரு மனிதனுடைய சமூகத்தை விவரிக்கிறது. அப்ப நான் எப்படிப்பட்டவன் தெரிஞ்சுக்கிறதுக்கு என் ஜாதகத்துல என்னென்ன கிரகம் எங்கெங்க உட்காந்துருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன கிரகங்கள் சேர்ந்திருக்குன்றதை பத்தி என்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சமூகம் என்னை எப்படி வடிவமைச்சிருக்குது, என்னை சுத்தி சமூகம் எப்படி இருக்கு, அப்ப எங்க அப்பா எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சூரியனுடன் சேர்ந்த கிரகங்களை நான் பார்க்க வேண்டும். சிம்பிள்.
ஏன் சார் பர்டிகுலரா சூரியனுடைய சேர்ந்த குருவும்?
அப்பா தானே சூரியன்.
ஆ.
ஒரு ஜாதகத்துல அதை அதனால கேரக்டரா பண்றோம். அப்போ ஒரு அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கணும், சார் அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க சார்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்போ ஒண்ணு கா பாரம்பரிய ஜோசியத்துல ஸ்தான பலம் போறதா இருந்தா நாலு குடையவனை பார்த்து நாலு குடையவனோ நாலு நாலுல இருந்து யார் இருக்காங்களோ, நாலுல யார் அமர்ந்திருக்காங்களோ, நாலு யார் பாக்குறாங்களோ, நாலு குடையவன் வாங்கிய சாரம், நாலு குடையன் கொடுத்த சாரம், இதெல்லாம் பார்த்து இவங்க அம்மாவோட ஸ்டேட்டஸ் சொல்லலாம். வெறுமனே கிரகத்தை பார்க்கறதா இருந்தா சந்திரன் இங்க இருக்கு, சந்திரனோட யார் சேர்ந்திருக்காங்க, அப்ப இவங்க அம்மா எப்படிப்பட்டவங்க, இந்த சந்திரனை கோச்சார கிரகங்களோ இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா இந்த இப்போ கரண்டா அவங்க அம்மாவுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறப்ப அப்ப நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நபர்களை ஃபுல்லா கிரகமா மாத்தும் பொழுது அந்த கிரகம் யாரோட யோகம் அடைஞ்சிருக்கு.
ம். ம்.
அப்போ ஒரு ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்குது. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா இவங்க இவங்க ஒய்ஃபு ரொம்ப கண்ணியமானவங்க, கௌரவத்துக்காக இயங்கக்கூடியவங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அசிங்கப்பட்டுக்கிட்டு அவமானப்பட்டுக்கிட்டு த ஒரு ஒரு மாதிரி தாழ்வு மனப்பான்மையில வச்சுக்கிட்டு இருப்பாங்க, நொய நொயன்ட்டே இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி கான்சியஸாவே இருப்பாங்க, என்னை பத்தி அவங்க என்ன நினைப்பாங்க, என்னை பத்தி இவங்க என்ன நினைப்பாங்கன்னு நம்மளோட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதே இது குரு சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்துச்சுன்னா வீட்டுல அவங்க தலைமை தான் இருக்கும். ஏன்னா சூரியனுடைய தலைமையா சுக்கிரனுக்கு வந்தது. இதே செவ்வாய் சேர்ந்துச்சுன்னா பெரிய பஜாரியா இருக்கும்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பொண்டாட்டி வந்து.
ம்.
இது என்னன்னா வார்த்தைக்கு சும்மா தான் சொல்றோமே தவிர புரிஞ்சுக்கிறதுக்காக.
ம். ம்.
ஒரே வார்த்தையில சொன்னா அப்படி சொல்லணுன்றதுக்காக தான் சொன்னேன். ஏன்னா அப்புறம் நம்ம வீட்லயும் பிரச்சனை வந்துடக்கூடாது. அப்ப என்னன்னா
இல்ல சார், பர்டிகுலரா அந்த செவ்வாய் சேர்ந்தது அப்படின்னா வந்து அவங்க வந்து அதிகாரம் மிக்கவங்களா இருப்பாங்க, ஆஹ் முரட்டுத்தனமா இருப்பாங்கன்னு சொன்னீங்கல்ல சார்.
அந்த அந்த முரட்டுத்தனம் முரட்டுத்தனம் ஆமா, அதிகாரம் மிக்க வந்து சூரியன்.
ஆ.
இது வந்து அதிகாரம் இல்ல, முரட்டுத்தனம், ரகுடா இருக்குன்னு சொல்றோம். ஆமா, ரகுடுன்னு சொல்ல அந்த மாதிரி இருப்பாங்க அவங்க ஒய்ஃபு.
ரகடானவங்களா இருப்பாங்க. ம்.
அப்ப சந்திரனோட சேரும் பொழுது எப்ப பார்த்தாலும் மனோ அழுத்தத்திலே இருப்பாங்க.
ம்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகம் யாரு, அந்த கிரகத்தோட யாரு சேர்றாங்களோ பொறுத்து இந்த கிரகத்தை வந்து நம்ம டிஸ்கிரைப் பண்றோம். அப்ப இது போல எல்லா கிரகங்களையும் டிஸ்கிரைப் பண்றது ஒண்ணு.
ம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிரகங்களையும் டிஸ்கிரைப், ரெண்டு கிரகங்கள் சேரும்போது புது விதமான ஒரு தன்மை கொடுக்கும். உதாரணத்துக்கு சொன்னேன், சூரியனும் குருவும் சேர்ந்தால் ஜாதகர் வந்து ஆளுமையான நபரா இருப்பாரு. ஜாதகருடைய தந்தை வந்து அவமானத்தை பற்றியோ கௌரவத்தை பற்றியோ சிந்திச்சுக்கிட்டு இருப்பாரு. ரெண்டும் தனித்தனியா சேர்ந்துருச்சு. ஆனா குரு சூரியன் சேரும் பொழுது குரு என்பது ஆஹ் பெரிய உறுப்புகள்ல வரக்கூடிய நோய்களை குறிப்பிடுவது. குரு என்பது ஹார்ட் சம்பந்தமான பம்பிங் இதை குறிக்கிறது. சூரியன் என்பதில் வரக்கூடிய நோயை குறிக்கிறது. ரெண்டு சேரும் பொழுது ஹார்ட் அட்டாக் வரும், மாசிவ் அட்டாக், ஹார்ட் அட்டாக்கு, இந்த மாதிரி படக்குன்னு கார்டியாக் அரெஸ்ட் வரதெல்லாம் வந்து குரு சூரியன் இருந்தா வரும்.
ம். ம்.
அப்ப இதுல புதுசா ஒரு பலன் வருது இல்லைங்களா? அதே மாதிரி இது மாதிரி நிறைய பலன்கள் இருக்கு. ஒரு ஜாதகத்துல சனி ராகும் சேர்ந்திருந்தா அது வந்து நெகட்டிவ்னு சொல்றாங்க, பாசிட்டிவ்னு சொல்றாங்க.
ம்.
பொதுவா பாக்குறப்ப சனி ராகு சேர்ந்திருந்தா அவங்க வீட்டுல வந்து பல்லுல கிளிப் போட்டிருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி யாருக்காச்சும் ஃபிக்ஸ் வரும், நரம்பு பிரச்சனை வரும், நைட்லாம் நர நரன்னு பல்லு கடிப்பாங்கன்ற ஒரு ரூல்ஸ் இருக்குது. இது மாதிரி நிறைய கன்ஜெக்ஷனுக்கு அனுபவத்துல, இது வந்து புத்தகங்கள் எங்கேயுமே இல்லை, அனுபவத்துல அனுபவத்துல நிறைய விஷயங்கள் சரி.
ம்.
இப்போ இந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தா இவங்க இதை இதை தவிர சிந்திக்க முடியாதுன்றது இருக்கும். இப்போ சனியும் செவ்வாயும் சேருதுன்னா சண்டை வந்தோடனே செல்போன் உடச்சிருவாரு, சரிங்களா? ஏன்னா சனி செவ்வாய் வந்து செல்போன் உடைப்பாரு இவர்.
ம்.
சனி செவ்வாய் சேர்ந்துருந்தாருன்னா பத்து நிமிஷத்துக்கு மேலே அரை மணி நேரத்துக்கு மேலே ஒரு ஆச்சும் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல உட்காந்துருந்தாருன்னா மெதுவாக சண்டை ஆரம்பிச்சிருவாரு, ஓகேங்களா?
அப்போ அந்த சண்டை ஆரம்பிக்கிறவங்களாம் அந்த சனி செவ்வாய் சேர்க்கையில இருக்கவங்களா தான் இருப்பாங்க.
ஆமா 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 கண்டிப்பா. அவங்க சும்மா இருந்தாலும் வாய் சும்மா இருக்காது, ஆனால் பக்கத்துல கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டான்ற மாதிரி ஆரம்பிச்சு விட்றாங்க. அப்ப இது மாதிரி சின்ன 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 சேர்க்கைகள் எல்லாம் வச்சு ஒரு மனிதனை பற்றி நம்ம நிறைய தகவல்களை கொடுக்கலாம்.
ம். ம்.
அப்ப சரியா புரிஞ்சுக்கக்கூடியது இது வந்து சிறப்பு பலனோ யோக பலன்களோ அதிர்ஷ்ட பலன்களோ கிடையாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை விவரிப்பதற்கு இது ஒரு வழி.
ம். ம்.
அப்ப கிரகங்கள் இணைந்திருப்பது ஜோசியத்துல ஒரு ஒரு முக்கால்வாசி பலன்களை கரெக்ட் பண்றதுக்காக நாங்க ஜாதக ஜோசியர்கள் எங்களுடைய கண் கண் பார்வைகள் எங்க போகும்னா எடுத்தோடனே கிரகங்கள் அமர்ந்த இடத்த போகும். அப்ப அது ஆட்சி பெற்றிருக்கா, உச்சம் பெற்றிருக்கா, நீசமா இருக்கா, அது மாதிரி அது அதனுடைய சிறப்பு தன்மைகளை தேடுவோம். அதுக்கப்புறமா எந்த கிரகம் எந்த கிரகத்தோட கன்ஜெக்ட் ஆயிருக்கு, அப்ப அதுல இருந்து ஏழுல யார் இருக்கா, பத்துல யார் இருக்கா, ரெண்டுல யார் இருக்கா.
ம்.
திருப்பலம் அப்படிங்கிறது வந்து ஒரு கிரகம் யாரை பார்க்குங்கிறது, நம்ம யாரை பார்க்கும்ன்றதுனால யாரோட இணையுது. அப்ப குறிப்பிட்ட பாயிண்ட்டுகள்ல அது இப்போ உதாரணத்துக்கு சனிக்கு மூணு ஏழு பத்து பார்வை சொல்றாங்க, குருவுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது பார்வை சொல்றாங்க, சரிங்களா? செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு பார்வை சொல்றாங்க. இந்த இணைவுகளுக்கு அந்த பார்வையெல்லாம் கிடையாதுங்க. ஒரு குறிப்பிட்ட புள்ளியில இணையும், எல்லா கிரகங்களும் இணையும்.
ம்.
அப்ப ராகுவோட இணைந்த கிரகங்கள், கேதுவோட இணைந்த கிரகங்கள், சூரியனோட இணைந்த கிரகங்கள் சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணோம்னா ஒரு பெரிய லிஸ்ட் வந்து அந்த லிஸ்ட்டை வச்சுட்டு நாங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கவங்க எப்படி இருப்பாங்க, உங்களுடைய குணம் எப்படி இருக்கும், நீங்கள் என்ன மாதிரி வேலை பார்ப்பீங்க, உங்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், எங்கே அடிபடும். இப்போ சூரியனும் புதனும் சனியும் சேர்ந்திருந்தா இந்த நாட்பட்ட நோய்கள், காச நோய், கேன்சர், இது மாதிரி நோய்கள்லாம் வருது.
ம்.
சரிங்களா? அப்போ சனியும் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருந்தா இடுப்பெலும்பு உடஞ்சு போயிடுறது. ஓகேங்களா? இடுப்பெலும்புல பல்ஜ் ஆயிடுறது, அது வந்துருச்சு, பிதுங்கி வந்துருச்சு, நரம்பு வந்துருச்சுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய நரம்புகள். அப்போ சனியும் சந்திரனும் சேர்ந்துட்டா, சனிங்கிறது காலு, சந்திரன் சேர்ந்தா ஓட்டங்கள். அப்போ காலில் நரம்பு சுருட்டை வருது இல்லைங்களா?
ம். ஆமா.
டிவிடி வரக்கூடிய எல்லா நோய்களுக்கும் சனியும் சந்திரனும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தா நடக்கும். அப்ப சனி சந்திரன் சேர்ந்தா தான் ஒருத்தர் வந்து வெளிநாட்டுல உரிமை குடியுரிமை பெறுவார்.
ம்.
பிஆர் வாங்குறது எல்லாமே சனி சந்திரன் சேர்ந்தா தான் அவருக்கு இந்த நோய் வர. அதனாலதான் வந்து சந்திரன்கிறது உணவு உணவு ஓகேங்களா? அப்போ ஹோட்டல் ஒர்க் பண்றாங்க, டீ கடை ஒர்க் பண்றவங்களுக்கு போய் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா அந்த நரம்பு ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்கா இந்த தொழில் செய்யறவனுக்கு இந்த நோய் வந்துடும்ன்றது விதி.
சுருண்டிருக்கும்.
அப்ப இந்த ரெண்டு கிரகங்கள் சேரும் பொழுது எல்லா வேலையும் செஞ்சு விட்டு போயிடும்.
ம். ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
அப்ப சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்தா டெக்ஸ்டைல், டெக்ஸ்டைல ஒர்க் பண்றவங்களுக்கும் பாருங்க அதே மாதிரி சுருட்டம் இருக்கும்.
ம்.
அப்ப இந்த சந்திரன் எங்கெல்லாம் சேருதோ அந்த தொழிலையும் கொடுத்துரும், அந்த நோயையும் கொடுத்துரும்.
ம்.
ஓகேங்களா? அப்ப இதுதான் ரொம்ப சிம்பிளா கிரகங்கள் சேர்க்கை தான் யோகம். இந்த யோகம் என்பது அதிர்ஷ்டம் என்ற வார்த்தையை குறிப்பிடுவது அல்ல.
ம். அல்ல.
அவ்வளவுதான். சிம் சிம்பிளா புரிஞ்சுக்கணும்.
Okay sir.
சரிங்களா?
இப்போ வந்து பொதுவா மக்கள் நிறைய பேருக்கு வந்து ஜோதிடர்கள் ஜாதகத்தை திறந்து பார்த்த உடனே சில யோகங்கள் இருக்கு, ஒரு ரெண்டு சேர்க்கை வந்து இருக்கு உங்களுடைய ஜாதகத்துல அப்படின்ட்டு குறிப்பிடுறது வந்து ஒரு சில யோகங்களை பத்தி சொல்றாங்க சார். அதுல வந்து அமிர்த யோகம் அப்படின்றத பத்தி.
இல்ல, அமிர்த யோகம் இதுல இவங்க கொண்டு வரது இல்லைங்க. அமிர்த யோகம்ங்கிறது முகூர்த்த கணிதத்துல வருது.
ம்.
நாம யோகம், சிவயோகம், அமிர்த யோகம்னா அது முகூர்த்தத்துல வருது.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.